வந்திருக்கோம்னா எல்லா பேருமே நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா முத ஒரு வரவேற்பை கொடுத்து விட்டு நம்ம கதைப்பணியை சாருவோம். ஆறு செட்டு வந்துருச்சு முண்டை. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. ஐயா பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க. வாங்க வாங்க
வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
வந்த காலில் நிக்காதீங்க. இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, நீங்க முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இந்த nadakam பார்ப்பதற்கு, nadakam பார்ப்பதற்கு நீங்க இப்ப ஓடோடி வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க.
இங்கே வந்த காலி நிக்காதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியதான் போட்டுக்கிட்டு கூட்டத்தில தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க. நம்ம ஊரு நல்ல ஊரு, நம்ம ஊரு நல்ல ஊரு, நல்லா பேரெடுத்து தரணுமுங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க. அப்படி பக்கம் மேல சூப்பர்ப்பா. பப்புனு வாயை தான் நீங்க டப்பு டப்புன்னு அடிச்சிடணும். அப்படி அருமையான முறையில. ஆமா, அந்த பல்லே வராதரா. அந்த பாட்டுல ஒரு வரியை கவனிச்சீங்களா?
என்னது?
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு தகராறு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிதான் ஆகணும். நம்ம இந்த நாடகத்தை நடத்துற விழா கமிட்டியாளர்களுக்கு தான் இந்த எவ்வளவு சிரமம்னு தெரியும்.
ரொம்ப கஷ்டம்.
மைக் செட்டுக்காரங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து, ஸ்டேஷன்ல போய் பர்மிஷன் வாங்கி, நாடக நடிகர்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு ஊரை கூப்பிட்டு திருவிழாவை நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்று இந்த நாடகத்தை நடத்துகின்ற விழா கமிட்டியாளர்களுக்கு தான் முக்கியமான வலி வேதனை எல்லாமே தெரியும். ஆனா எப்படித்தான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு நாடகத்தை நடத்தினாலும் ஒரு சில ஊர்ல நூத்தி ஐம்பது ரூபா கோட்டை போட்டு அள்ளி வச்சு மூடிட்டு போயிருவான். என்ன பண்ணதுக்கு அதான் சாப்பிட்டு வெளியே வர்றவன் ஒரு ஆத்தா வந்து என்கிட்ட கேக்குது, தம்பி இந்த குடுமி ஓட்ட தம்பி நீ தான் பப்பு நாண்டுச்சு.
ம்,
ஆமாத்தான் நான் தான் பப்புன்னு. அப்பதான் பக்கத்துல இருக்கிற ஆத்தால சுரண்டி சொல்லுது, இவன் தான் பப்பு நாமுடி நாப்பத்தஞ்சாயிரமா, இவன் பப்புன்னா எனத்த போய் நக்க போறான்னு தெரியலன்னுச்சு. ஏங்க அங்க இருந்து வந்து நான் நக்கிறதுக்கா வந்திருக்கேன். அப்ப எந்த அளவுக்கு நம்ம நோஸ் கட் பண்ணி பிடிச்சு பாத்தியா மாப்பிள்ள. ஆனா உடுத்துட்டேன்.
ஆனா உன்கிட்ட வந்துட்டாலும் தெரியுது தானே போகுது. அதனால என்ன சொல்றது தெரியுமா, வாழ்க்கையில எல்லா பேருமே சந்தோஷமா இருக்கணும்.
ஆ
சந்தோஷமா எல்லா பேரும் இருக்கமா?
முடியாது.
ஏங்க நான் சொல்றேன், பணக்காரன் பணக்காரன்னு சொல்றாங்கல்ல, யாரு உண்மையான பணக்காரன் சொல்லுங்க பாப்போம்.
சரி.
சொல்லுங்க மாப்பிள்ள.
யாருங்க உண்மையான பணக்காரன்? பணம் வச்சிருக்கால பணக்காரனா? கிடையவே கிடையாது.
ஆ,
யாரு ஒரு ஆளு படுத்த உடனே நிம்மதியா தூக்கம் வருதோ அவன் தான் பணக்காரன்.
யாரு கூட?
பணக்காரனுக்கு எவனுக்குமே தூக்கமே வராது.
இந்த
எவன் வீட்டுக்கு ரைடு வருவானோ, களவாண்டு போய் எப்ப களவாண்டு போவானோ, அடிமயத்துல கைய வச்சுக்கிட்டே கிடப்பேன். மாப்பிள்ள, நம்ம என்னதான் ஏக்கர் ஏக்கரா வயக்காடு வாங்கி போட்டாலும் சரித்தேன், மாடி மாடியா வீடு கட்டினாலும் சரித்தேன், செத்து போயிட்டா ஐஸ் பட்டி வாடகைக்கு தான் தூக்கிட்டு வர போறாங்க.
அதான் உண்மை.
ம்.
எவனும் சொந்தமா வாங்கி வீட்டுக்கு வச்சுக்கிற போறாங்க. அதுக்குள்ளேயும் உன்னையும் நான் கெடுப்பனா, என்னையும் நீ கெடுப்பனா? இந்த கத்திரிக்கோள் இருக்குல்ல, கத்திரிக்கோள், கத்திரிக்கோள் ஒரு சைஸ் எத்தனை தண்ணிங்க இருக்கு?
சொல்லுங்க மாப்பிள்ள.
உம்பிட்டு தானே இருக்கு, உம்பிட்டு தானே கத்திரிக்கோள்.
எல்லா சைஸ்ல இருக்கு மாப்பிள்ள.
இந்த கத்திரிக்கோள்கிட்ட போய் ஒரு ஆளு கேட்டாங்க, ஏன் கத்திரிக்கோலை ஆளு பார்க்க சிறுசாத்தான் இருக்கு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பெரிய பெரிய பணக்கார முடியவும் போய் வெட்டுற, ரோட்ல இருக்கிற பிச்சைக்கார முடியவும் போய் வெட்டுற, இப்படி பணக்கார முடிய வெட்டிப்பட்டு பிச்சைக்கார முடியவும் போய் வெட்டுறிய, உனக்கு பயமே இல்லைன்னு கேட்க.
ஆ, சரி.
அப்பதான் அந்த கத்திரிக்கோலை சொல்லிச்சான், நான் எதுக்கு பயப்படணும், நான் வெட்ட ஆரம்பிச்சுட்டேன்னா எனக்கு எல்லா மசூருமே ஒரு மசூர் தான் அடிச்சாங்க.
ஆ,
செத்து போயிட்டா எல்லாம் முடி பணம் தானே, என்ன நீ கோடீஸ்வரன் பணக்காரன், வாழும் போது பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும்.
பரவாயில்ல.
நான்லாம் இன்னைக்கு கொடுத்து உதவிட்டே இருக்கேன், ஏழு பேருக்கு கொடுத்துருக்காண்டா. அதனால நல்ல முறையில ஆமா கொடுத்து உதவுற புண்ணியங்களுக்கு நன்றி நெஞ்சா தெரியப்படுத்திக் கொண்டு.
ஏழா? ஏன்டா அஞ்சு தாண்டா.